ஒரு பொருளைய ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்க எப்பயோ. ஸோ அது அதுவும் என்னுடைய காதுகளுக்கு வந்தது. ஸோ கண்டிப்பாக அந்த பொருளையை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவு இந்த பதிவில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பொருளே? இப்போ இந்த பழனி முருகன் இருக்கார்ல, அவர் வந்து ஆண்டி குளத்துல பாத்திரக்கூடாதுப்பா. ஆண்டி குளத்துல பார்த்தா நம்மளும் ஆண்டியாயிருவோம் மாமா. அவருக்கு ராஜா அலங்காரத்தை காமிக்கிறாங்க பாரு, அப்பதான் பார்க்கணும் அவரை. அவர் ராஜா அலங்காரத்துல இருக்கும்போது பார்த்தாதான் நம்மளும் ராஜா மாதிரி இருப்போம். அவர் வாட்டு கோமணத்தை கட்டிட்டு ஆண்டியா இருக்கும்போது நீ பார்த்துட்ட நம்மளும் ஓட்டாண்டி ஆயிடுவோம்னு சொல்லிக்கிறாங்கப்பா. இந்த மாதிரி ஒண்ணு கிளப்பி விட்டுருக்காங்க வெளியே. எவன் ஒருத்தன் அட்டாச்மெண்ட்டை விடுறானோ, பற்று பற்று பாசம், அந்த அட்டாச்மெண்ட் வெறும் ஒரு உயிர் பொருள் இடத்தில் மட்டும் இல்லை, ஒரு சடப்பொருளாக இருந்தாலும் சரி, இந்த காசு, பணம், வீடு, நிலம், தங்கம், வைரம், அது மட்டும் இல்லாம லைக் காதலன், மனைவி, அது இதுன்னு உறவுகள், இப்படி அட்டாச்மெண்ட். அந்த அட்டாச்மெண்ட்டை எவன் விடுறானோ அவன் தான்டா ராஜா. ஸ்டாண்ட் அலோன் எனர்ஜியை கொடுக்கும். அதாவது யாரும் தேவை கிடையாது, இந்த இது ஒண்ணு போதும், டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்கு இது ஒண்ணு போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி அது. நம்மளுக்கு கதைகள் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து அம்மா வேணாம், அப்பா வேணாம், எனக்கு ஒருத்தரை வேணாம், நானாச்சு என் தனி உலகம், எனக்கென ஒரு நாடு, எனக்கென ஒரு மக்கள், எனக்கென ஒரு ராஜ்யம், நான் தனிடா அப்படின்னு அவர் தனியா ஸ்டாண்ட் அலோன் அவர் வந்து நின்ன இடம் தான் பழனி. புராணங்கள்ல நம்மளுக்கு சொல்ற கதைகள். பட் அதுக்குள்ள இருக்க உட்கருத்து என்னன்னா, அப்படிங்கிற அந்த ஒரு கெத்து சித்தர்கள் கிட்ட அது எப்பயுமே இருக்கும்ல. அட இந்த பழனி முருகன் கோயில அந்த கெத்து தான் அது. அவர் ஆண்டி குளத்துல நிப்பாரு, ஆனா அவர் தான் ராஜா. யாரோட உதவியும் தேவை கிடையாது. ஸ்டாண்ட் அலோன், ஒரு சுயம்பு மாதிரி அது. ஸோ அந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போறாங்களோ, ஹாய் ஹலோ வணக்கம், சிவாய நம. நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய எஸ் எஸ் சேனல், சைவ சித்தாந்தம் சேனல். நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம், அறிவு, ஞானம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். வேதாந்தம் பற்றி நிறைய தெரிந்து கொள்வீர்கள், சித்தாந்தம் பற்றி நிறைய தெரிந்து கொள்வீர்கள். மொத்தத்துல நீங்க வந்து ஒரு சித்தனாக, ஒரு சைவ சித்தாந்தியாக மாறி விடுவீர்கள். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம channel, love you so much. Okay, இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பொருளைய ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்க எப்பயோ. ஸோ அது அதுவும் என்னுடைய காதுகளுக்கு வந்தது. ஸோ கண்டிப்பாக அந்த பொருளையை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவு இந்த பதிவில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பொருளே? இப்போ இந்த பழனி முருகன் இருக்கார்ல, அவர் வந்து ஆண்டி குளத்துல பாத்திரக்கூடாதுப்பா. ஆண்டி குளத்துல பார்த்தா நம்மளும் ஆண்டியாயிருவோம் மாமா. அவருக்கு ராஜா அலங்காரத்தை காமிக்கிறாங்க பாரு, அப்பதான் பார்க்கணும் அவரை. அவர் ராஜா அலங்காரத்துல இருக்கும்போது பார்த்தாதான் நம்மளும் ராஜா மாதிரி இருப்போம். அவர் வாட்டு கோமணத்தை கட்டிட்டு ஆண்டியா இருக்கும்போது நீ பார்த்துட்ட நம்மளும் ஓட்டாண்டி ஆயிடுவோம்னு சொல்லிக்கிறாங்கப்பா.
இந்த மாதிரி ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்க வெளியே. ஸோ அதை பற்றிய ஒரு சிறு தெளிவு என்னன்னா, அப்படிலாம் ஆக்சுவலாக எதுவும் இல்லை. ஆக்சுவலாக அதனுடைய தத்துவம் யாதெனில், எவன் ஒருத்தன் அட்டாச்மெண்ட்டை விடுறானோ, பற்று பற்று பாசம், அந்த அட்டாச்மெண்ட் வெறும் ஒரு உயிர் பொருள் இடத்தில் மட்டும் இல்லை, ஒரு சடப்பொருளாக இருந்தாலும் சரி, இந்த காசு, பணம், வீடு, நிலம், தங்கம், வைரம், அது மட்டும் இல்லாம லைக் காதலன், மனைவி, அது இதுன்னு உறவுகள், இப்படி அட்டாச்மெண்ட், அந்த அட்டாச்மெண்ட்டை எவன் விடுறானோ அவன் தான்டா ராஜா அப்படிங்கிற மிகப்பெரிய தத்துவத்தை சொல்வதுதான் அது. அந்த ஆண்டி கோலம் நமக்கு எதை சொல்லுதுன்னா, அட்டாச்மெண்ட்டை விட்டேனா அந்த ராஜ அலங்காரம், ஆஹ் இந்த மாதிரி நீதான் ராஜாவா இருப்ப அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொல்வதுதான் அது. ஓகே, சரி, இப்ப இன்னொரு வேற இன்னொரு ஆங்கிள் இருந்து இதை நம்ம யோசிப்போம். சரி, சித்தர் அந்த அந்த சிலைக்கான எனர்ஜி, எல்லா கோயில்லையும் ஒரு எனர்ஜி இருக்கும், ஒரு பர்டிகுலர் காம்போ, ஒரு பர்டிகுலர் ஆகம சாஸ்திரம் இருக்கும். அதாவது இந்த பர்பஸ்க்காக இந்த எனர்ஜியை நான் இங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், இந்த இந்த கான்சக்ரேஷனை, இந்த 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 சக்தியை நான் உருவாக்குனதுக்கு காரணம் இது, இந்த சக்தி இதை உனக்கு தரும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயமா தான் அதை ஒரு அதை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ சித்தர்கள் உருவாக்குன கோயிலாக இருந்தாலும் சரி, ஆகம சாஸ்திர முறைப்படி மந்திர எந்த தந்திரங்கள் மூலமாக செய்திருந்தாலும் சரி, இன்ன இன்ன நோக்கத்திற்காகன்னு அங்க இருக்கும். அதை எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்னு ஒண்ணு புராண இதிகாசங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம், இல்ல அந்த இறைவனின் பெயரை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அந்த சாமிக்கான பெயரை வச்சே இந்த இந்த பர்டிகுலர் லிங்கம் எந்த கைண்ட் ஆஃப் எனர்ஜியை வெளிப்படுத்துன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த எனர்ஜி யாருக்கு வேணுமோ அவங்க போய் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக தான் அதெல்லாம் கிரியேட் பண்ணுது. ஸோ அப்படித்தான் இந்த பழனி முருகர், இந்த சித்தர் இதை எதுக்கு பண்ணினாருன்னா, ஸ்டாண்ட் அலோன் எனர்ஜியை கொடுக்கும். அதாவது யாரும் தேவை கிடையாது, இந்த இது ஒண்ணு போதும், டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்கு இது ஒண்ணு போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி அது. நம்மளுக்கு கதைகள் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து அம்மா வேணாம், அப்பா வேணாம், எனக்கு ஒருத்தரை வேணாம், நானாச்சு என் தனி உலகம், எனக்கென ஒரு நாடு, எனக்கென ஒரு மக்கள், எனக்கென ஒரு ராஜ்யம், நான் தனிடா அப்படின்னு அவர் தனியா ஸ்டாண்ட் அலோன் அவர் வந்து நின்ன இடம் தான் பழனி. புராணங்கள்ல நம்மளுக்கு சொல்ற கதைகள். பட் அதுக்குள்ள இருக்க உட்கருத்து என்னன்னா, எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லாம இதை நான் அடையணும்னா இந்த இது இதெல்லாம் வேணும், இந்த இடத்துக்கு நான் ரீச் பண்ணணும்னா அதுக்கு இது இதோட உதவியெல்லாம் வேணும் இப்படின்னு இதை அடைவதற்கு எனக்கு பல விஷயங்கள் தேவைப்படுகிறது. அந்த மாதிரி கான்செப்ட் இல்லாம எதுவுமே தேவை கிடையாது, இது இது போதும், நான் சிங்கிளா சோலோ போதும் அப்படின்னு எந்த அட்டாச்மெண்ட் இல்லாம தனியா நின்று அனைத்தையும் அடைவது எப்படி, அந்த மாதிரியான ஒரு கான்சியஸ்னஸ் அந்த பழனி. சரி, பொதுவாகவே சித்தர்கள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா?
நீ நீ இந்த கோவிலுக்கு போய் நீ பூஜை பண்றது, சாத்திரம் பாடுறது, பாட்டு பாடுறது, பூஜை பண்றது, அபிஷேகம் பண்றது, அப்புறம் இந்த தர்மம் அது இது லொட்டு லொசுக்கு, ஏய் போங்கடா, எதுவுமே தேவை கிடையாது. நானாச்சு என்னுடைய மூச்சு காற்று ஆச்சு, இதை வச்சு நான் முக்தி அடைந்து விடுவேன். நீ நீங்க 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 இறைவனை அடைவதற்காக ஆயிரத்தெட்டு ஏதோ பண்றீங்கல்ல, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவை கிடையாது. நானாச்சு என் மூச்சாச்சு, நான் இறைவனை பிடித்து விடுவேன். இல்ல அந்த ஒரு கெத்து இருக்குல்ல அவங்களுக்கு, எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, நான் போதும் எனக்கு. கண்ணை மூடி உட்கார்ந்தேன்னா நீ நீ அவ்வளோ சீன் பண்றியே, அதை நான் கண்ணை மூடி உட்கார்ந்த இடத்துல அடைவேன் அப்படிங்கிற அந்த ஒரு கெத்து சித்தர்கள் கிட்ட அது எப்பயுமே இருக்கும்ல. அட இந்த பழனி முருகன் கோயில அந்த கெத்து தான் அது. அவர் ஆண்டி குளத்துல நிப்பாரு, ஆனா அவர் தான் ராஜா. யாரோட உதவியும் தேவை கிடையாது. ஸ்டாண்ட் அலோன், ஒரு சுயம்பு மாதிரி அது. ஸோ அந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போறாங்களோ அவங்க எதை வேண்டினாலும் அந்த எதை வேண்டுறாங்களோ அதுல அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் அலோன் கிடைச்சிரும், ஒரு கெத்து கிடைச்சிரும். ஒரு பிஸ்னஸ், நீங்க ஒரு பிஸ்னஸ் மேனா நீங்க போயிட்டு பழனி முருகன் கோயில் போய் அந்த எனர்ஜியை வாங்கிட்டு வந்தீங்கன்னா, என் பிஸ்னஸை நடத்துறதுக்கு நான் பல பேர் எனக்கு உதவி பண்றாங்க, பல பேரோட உதவினாலதான் என்னுடைய பிஸ்னஸ் நிக்குதுன்ற ரேஞ்ச் இருந்தா ஒருத்தரோட உதவியும் தேவையில்லை, உன்னால மட்டுமே அந்த பிஸ்னஸ் எந்திரிச்சு நிற்கும். ஐ மீன் உன்னால இந்த சென்ஸ் நீ போய் பழனி முருகன் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒருத்த எனர்ஜினால அந்த பிஸ்னஸ் நிற்கும். எதுவா இருந்தாலும் பிஸ்னஸ்ன்னு இல்லை, எதுவா இருந்தாலும் தனித்து நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை அதை வந்து அந்த எனர்ஜி அந்த எனர்ஜி கொடுக்கும். பட்டு என்னன்னா போகர் அங்கதான் உட்காந்துட்டு இருக்காரு அவரும். பழனி முருகன் கோயில் அங்க சைட்ல தான் அவரோட சமாதி இருக்கு, ஜீவ சமாதி. அவர் அவர் அங்க பார்த்துட்டே இருப்பாரு. டேய், நான் இந்த நவபாஷண சிலை எதுக்கு தெரியுமா பண்ணுனேன்? ம் வீடு பேறு அடைவதற்கு, முக்தி அடைவதற்கு நீ பல்வேறு யாகங்களும் பல்வேறு யோகங்களும் பல்வேறு விஷயங்களையும் பண்றியே, யோக சாதனங்கள் அது இதுன்னு பண்றியே, எதுவுமே தேவை கிடையாது. இந்த பழனி முருகனின் திருவடியை பிடிச்சேன்னா போதும், உனக்கு முக்தி கிடைச்சிரும். நத்திங் is needed, இது ஒண்ணு போதும். அதுக்காக தான் அவர் அந்த சிலையை செஞ்சு வச்சார். பட் நாம போய் என்ன கேட்கிறோம்? காசு கொடுன்னு கேட்கிறோம், கல்யாணம் செஞ்சு வைன்னு கேட்கிறோம், அது கேட்கிறோம், இது கேட்கிறோம், பிரச்சனையை தீ மொத்தத்துல ஒரு பய டே மலை ஏறி வர நூறு பேர்த்துல ஒருத்தங்க கூட எனக்கு முக்தி வேணும், வீடு பேர் அடையணும்னு கேட்கறதே கிடையாது. பட் அதுக்காக வந்து போகர் கோச்சுக்க மாட்டாரு, முருகனும் கோச்சுக்க மாட்டாங்க. பட் அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. சரி, இப்ப நீ குழந்தையா இருக்க, நீ இன்னும் குழந்தையாவே இருக்கிறனால தான் எனக்கு காசு பணத்தை கொடுன்னு கேட்கிற, பிசினஸை கொடுன்னு கேட்கிற, கல்யாணத்தை கொடு, எனக்கு அந்த ஃபிகரை கொடு, எனக்கு இவங்க கூட கல்யாணம் பண்ணி வை, இதெல்லாம் நீ கேட்கிற, நீ இன்னும் குழந்தையா இருக்க, வளருவே இல்ல, வளரும் பொழுது நீ தெரியும், அன்னைக்கு வந்து நீ என்கிட்ட எனக்கு வீடு பேரு கொடு, எனக்கு முக்தி கொடுன்னு நீ கேட்ப. சரி, நீ வளர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு அவரும் அங்க வந்து பொறுமையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்களே நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த பழனி முருகன் கோயில இருக்கிற அந்த முருகனுடைய the main பர்பஸே என்ன தெரியுமா? ஞான குருவாய் நின்று பற்றை அறுத்து வீடு பேறு அருளுவது. அதுக்கு தான்ப்பா போகர் அங்க அவரு இறைவனை அங்கே எழுந்தருளை பண்ணினது அதுக்கு தான். அதுக்காக நீ போய் மற்ற விஷயங்களை கேட்டா முருகர் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஆனா உனக்கா ஒரு விழிப்புணர்வு வரணும். நம்ம முருகன் கிட்ட என்ன கேட்கிறோம்? சரியா, நூறு விஷயங்கள் கேட்டாலும் பணத்தை கூட அதை கூட இது கூடன்னு கேட்டாலும் கூடவே சேர்ந்து எப்பா முருகா எனக்கு ஞானத்தை கொடு, எனக்கு அறிவை கொடு, முக்தியை அடையணுன்ற ஒரு விழிப்புணர்வையும் ஒரு எண்ணத்தையும் கொடு அப்படிலாம் கேட்டோம்னா ஏதோ அது கொஞ்சம் மரியாதை. போகர் கஷ்டப்பட்டு அந்த சிலையை செஞ்சு வச்சிருக்காரு, ஏதோ அவருக்கும் கொஞ்சம் மரியாதை. ஓகே, ஸோ இனிமேல் வந்து நீங்க எப்ப பழனி போனாலும் இந்த கவலையை விட்டுருங்க. ஆண்டி கோலத்துல ராஜ கோலத்துல முருகன்னாலே, ஏய் முருகன்னாலே முருகு, இளமை, அழகு, எவ்ரி திங். அது ஆண்டி கோலத்துல இருந்தாலும் சரி ராஜகோலத்துல இருந்தாலும் சரி, முருகன்னாலே stand alone single single entity அவன், ஸ்ட்ராங் என்டிட்டி அவன். ஸோ அது பிரச்சனை இல்லை. பட் என்ன வேண்டுனாலும் கூடவே சேர்ந்து ஞானம் வேண்டணும். அதுதான் பழனி மலைக்கு மரியாதை, பழனி ஆண்டவருக்கு மரியாதை, போகருக்கு மரியாதை, இந்த உடம்புக்குள்ள இருக்கிற நம்ம ஆன்மாவுக்கே அதுதான் மரியாதை. ஸோ வந்து ஞானம் கொடு இறைவா, வீடு பேறு அடையணும், முக்தி அடைவதற்கு என்னவோ அதற்கான வேலைகளை ஆரம்பி அப்படிலாம் வேண்டிக்கணும். Okay, so that's it. So அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வர வேண்டும் என்ற கோரி மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கின்றேன். பாய். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.